அங்கதான் சிக்கல் என்னன்னா, அந்த செவ்விந்தியர்கள் துரத்தி வந்தாங்கல்ல, அவங்க விட்ட அம்பு வந்து பெட்ரோல் டேங்கில் குத்தி பெட்ரோல் ஃபுல்லாக வடிஞ்சிரும். இப்போ இவனாலையும் பெட்ரோல் இல்லாமல் போக முடியாதுன்ற சிக்கலில் மாட்டிப்பான். சரி என்ன பண்ணுறதுன்னு பார்ப்பான். அங்கே ஒரு கரடி துரத்த ஆரம்பிச்சிடும். அங்கேருந்து தப்பிச்சு அடிச்சு பிடிச்சி ஓடி வருவான். ஓடி வந்து ஒரு இடத்துல விழுந்து கிடப்பான். அங்கே ஒருத்தர் வந்து காப்பாற்றுவார். அது யாருன்னா அதுவும் மார்ட்டி தான். அதாவது மார்ட்டியோட தாத்தா இருப்பார்ல, அந்த தாத்தாவுக்கு ஒரு தாத்தா அப்பா இருப்பார்ல, அந்த தாத்தாவோட தாத்தா, மார்ட்டியோட தாத்தா, அந்த தாத்தாவுக்கு இன்னொரு தாத்தா இருந்தால் யாரா இருப்பார்? அவர் வந்து மார்ட்டி மாதிரியே இருப்பார். சரியா? அப்போ வந்து சொல்றாங்க, என்னாச்சுப்பா, ஏன் ஒரு மாதிரி இருக்க, அடிபட்டு இருந்த உன்னை நான் தான் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன் அப்படிம்பாரு. வந்தோடனே சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் ஒரு குழந்தை இருக்கும். அந்த குழந்தைய எடுத்து கொஞ்சிக்கிட்டு இருப்பான். கொஞ்ச நாள் அந்த குழந்தைங்க மேலே உற்சாகம் போயிடும். எங்கள் தாத்தாவோட தாத்தாவே என் மேலே உச்சா போயிட்டாரா அப்படின்லாம் ஆச்சரியப்பட்டுக்கிட்டு இருப்பான். சரி நான் ஊருக்குள்ளே போய் இது மாதிரி டாக்டர் ப்ரௌனை தேடிட்டு இருக்கேன், நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போவான். போனால் அங்கே ஒரு இது இருக்கும், ஒரு பார் மாதிரி இருக்கும். அங்கே போயிட்டு இவர் ப்ரௌனை பார்த்தீங்களா அப்படி இப்படின்னு கேட்பான். அங்கே எல்லாரும் சிரிப்பாங்க, என்ன ட்ரெஸ் பண்ணியிருக்கேன்? இல்லை வருங்காலத்தில் இப்படி தாங்க ட்ரெஸ் பண்ணுவாங்க, அதில் வேற என்னையா ஷூ இது, நீக்கி அப்படின்னு போட்டிருக்கு அப்படிம்பாங்க. நைக் ஷூவை தான் நீக்கின்னு போட்டிருக்கு, என்னையா பேர் அப்படின்லாம் கிண்டல் பண்ணிட்டு இருப்பாங்க. அதாவது நம்ம வந்து ஃபேமஸாக இருக்கக்கூடிய இப்போ உள்ள விஷயத்தெல்லாம் அங்கே அந்த காலத்தில் கிண்டல் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி.